அனைவருக்கும் வணக்கம். நமது தமிழக அரசு மக்களுக்கு எவ்வளவோ நல்ல திட்டங்கள் செய்து வந்தாலும் அவற்றை செயல்படுத்தாமல் அரசு அதிகாரிகளும் அரசு ஊழியர்களும் செயல்படுவது மிகுந்த மனவேதனையை அளிக்கிறது. இது தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள கழிவறையின் அவல நிலை. இங்கு சிகிச்சை பெற்று நோயாளிகள் மிகுந்த அவதி பெற்று வருகின்றனர். இயற்கை உபாதைகளை கழிப்பதற்காக வெளியில் சென்று தனியார் கழிவறைகளை பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனை வளாகத்துக்கு உள்ளாகவே புற்றுசல் போல நிறைய கட்டண கழிவறைகள் வந்தாகிவிட்டது. அவர்கள் சம்பாதிப்பதற்காகவே இங்குள்ள துப்புரவு தொழிலாளர்கள் எந்த வேலையும் செய்யாமல் இருப்பது போலவே தோன்றுகிறது. கழிவறை உள்ளே ஒரு நோயாளி.
ஏ நாசியாக இருக்குது, இன்னும் போக முடியாது. ஆ ஒன்றுக்கு இருக்குதா? எப்படி கீழே எப்படி எப்படி இருப்பீங்க அதில் போய்? ஆ அடாடாடா, காலில் செப்பல் வரலையே. அந்த பக்கம் மேலே போயிடுங்க, மேலே சுமாராக இருக்குது. மேலே பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல. மேலே போயிடுங்க. இப்படிலாம் பண்ணி வச்சா என்னங்க பண்ணுறது? ம் அதான் நம்ம மக்கள் பண்ணுறதுதானே. ஆ இப்படி இவ்வளோ மோசமாக இருந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? உள்ளுக்குள்ள வரவே யோக்கியது இல்லையே. ஐயய்யா
சுத்தம் தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஐயே, இது கால் கழுவ மேலே போகணுருக்குண்ணா. கால் கழுவுறதுக்கு மேலே தான் போகணும். மேலே தண்ணி நல்லாயிருக்கு. இவ்வளோ மோசமாக இருக்காங்க. உள்ள பேஷண்ட்டு யாரும் போயிருக்காங்களா? எல்லாம் இங்கே நிற்கிறீங்க, வாங்க. இருக்கிற வியாதி ஏற்றிக்கிறதுக்கா? வெளில வாங்க முதல்ல, பாவம்.
இவ்வளவு மோசமாக பராமரிக்கப்பட்டு வரும் இந்த மருத்துவமனை கண்டுகொள்ள ஆள் இல்லை. இவற்றை அரசு கிராமத்திற்கு சென்று கொண்டு செல்ல வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. துப்புரவு தொழிலாளர்கள் நோயாளிகளிடமிருந்து பணம் வசூலிப்பதிலே குறியாக உள்ளனர். அவர்களை வெளியில் உள்ள கழிவறைகளுக்கு அழைத்து சென்று வர நூறு, இருநூறு, ஐநூறு என்று வாய்க்கு வந்தபடி கேட்டு நோயாளிகளை துன்பப்படுத்துகின்றனர். இவர்களுக்கு அரசு சார்பில் சம்பளம் வழங்கப்படுகிறதா இல்லையா என்று தெரியவில்லை. துப்புரவு தொழிலாளர்களும் காவல் பணியில் உள்ளவர்களும் மிகவும் கொச்சையாக பேசுகின்றனர். நோயாளிகளிடம் மரியாதையாக நடந்து கொள்வதில்லை. உள்ளே இரு நோயாளிகளின் உரையாடலையும் கேளுங்கள்.
ஓசூர் முன்னாடியே ஒரு மீட்டர் வாங்கி வச்சே போதும்.
ம் ஓசு வாங்கி வச்சு அது போகலாம்.
மக்கு வாங்கி வச்சு ஓசூர் ஒரு மீட்டர்.
ம்
ஆண்களுக்கு பெண்களுக்கு என்று தனித்தனியான கழிவறைகள் இங்கே இல்லை. அதுவே பெரிய சிரமமாக உள்ளது. இங்கே உள்ள குளியலறை நிலையை பாருங்கள். இதில் எப்படி நோயாளிகள் குளிப்பார்கள்?
அதுபோல் வார்டுகளின் உள்ளே குப்பை தொட்டி வைக்கப்படவில்லை. இது மிகுந்த கஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. நோயாளிகள் தங்களது குப்பைகளை எங்கு தான் சென்று போடுவார்கள்? மருத்துவமனையில் செவிலியர்கள் பயன்படுத்தும் குப்பை தொட்டியை பயன்படுத்தினால் அவர்கள் அவற்றை பயன்படுத்தக்கூடாது என்று நோயாளிகளை மிரட்டுகின்றனர். இது நோயை போக்கும் இடமா நோயை உருவாக்கும் இடமா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் இதை கருணையோடு பரிசீலனை செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் அவப்பெயர் ஏற்படுத்தும் விதத்தில் செயல்படும் அதிகாரிகளையும் அரசு ஊழியர்களையும் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்து ஆவண செய்ய வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நீங்களே பாருங்கள் இந்த அவல நிலையை. இந்த காணொளி முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.